இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாகிய நம்மள நிறைய பேர் தனிமையில் உணருவாங்க, தனிமையாக இருக்க மாதிரி நினைப்பாங்க, உறவுகளால் ஒதுக்கப்பட்டு தனிமை அடைஞ்சிருப்பாங்க. feelingalone அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தனிமையிலிருந்து வெளிவந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே வாழ்வீங்க. Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தனிமை அப்படிங்கிறது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, உறவுகளால் நம்ம ஒதுக்கப்பட்டு தனிமை அடைவோம், அல்லது நண்பர்களோ இல்லை வந்து உறவுகளோ தெரிந்தவர்களோ நமக்கு செய்யும் துரோகத்தினால நம்ம வந்து தனிமை ஆகிருவோம். அதிலிருந்து வெளிவர முடியாமல் முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டு உடல் உபாதைகளுமே அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். நம்மளுடைய சந்தோஷத்தை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணும்பொழுது அது ரெட்டிப்பாகணும். நம்மளுடைய சோகத்தையும் கவலையையும் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது அது அப்படியே பாதி ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதை ரெண்டுமே பண்ணுறதுக்கு நமக்கு யாருமே இல்லை, நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்னும் பொழுது அது ரொம்பவே கொடுமையான ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி வந்து நீங்கள் அதுலேருந்து ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்மளை யார் உதாசனப்படுத்தி நம்மளை தனிமைப்படுத்துகிறாங்களோ அதை நினச்சே நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்தணும். நம்ம அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே சோர்ந்து இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவங்களை நம்ம எப்படி நல்லபடியாக பார்த்துக்குவோம் சொல்லுங்கள்? அதாவது நம்ம குடும்பத்தை தான் நான் சொல்கிறேன். நம்ம தனியாக இருக்கோம் அப்படிங்கிறத நினச்சி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாரையுமே நம்ம வந்து கஷ்டப்படுத்துகிறோம். அதான் உண்மை. ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய நம்ம வந்து நம்மளுடைய தனிமையை என்ஜாய் பண்ணுறதுக்கு பழகணுங்க. ஃபஸ்ட்டு உங்களை தடுக்க யாருமே இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நினைங்க, சிந்திக்க ஆரம்பிங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த லெவலுக்கு போகிறத பற்றி சிந்திக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அடிக்கடி அப்பப்போ தோணுற சின்ன சின்ன ஐடியாஸை நீங்கள் வந்து ஒரு நோட் போட்டு எழுதி வைக்க ஆரம்பிங்க. நீங்கள் வந்து யோசிக்கும்பொழுது நிறைய ஐடியாஸை வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கும் போது நிச்சயமாக எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. ஒரு நோட் போட்டு எழுதி வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் மைண்டுக்கு என்ன தோணுன்னா, யார்கிட்டயும் நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டோம், நம்மளுக்கு தோணுன அந்த ஐடியாஸை நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி நமக்கு கிடைக்கும். நம்ம எழுதி வைக்கும்போது தான் அது நமக்கு கிடைக்கும். நீங்கள் தனியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேளுங்க. உங்களுக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக ஒரு பாட்டை போட்டு ஒரு டான்ஸ் ஆடுங்க. உங்களுடைய குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க கூட உட்காந்து குழந்தைங்களோட குழந்தைங்களா நீங்கள் உட்காந்து விளையாடுங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் கூட விளையாடும் பொழுது ஒரு வேலிடான ஒரு டைம் கிடைச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்குமே மனசுல அப்படியே பாரமெல்லாம் குறைஞ்ச மாதிரி சந்தோஷமா இருப்பீங்க.
தனிமையை ரசிக்க ஆரம்பிங்க. அது ரொம்ப அழகானதாக மாற்றிரும் உங்களை. வாழ்க்கையினுடைய பக்குவங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரிய ஆரம்பிச்சிரும். தனிமை வந்து கொடுமையானது தான். ஆனால் நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த தனிமையை கூட அழகாக நமக்கு ஏற்ற மாதிரி ஆக்கிக்க முடியும். உங்களை நீங்களே ரசிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய ஃபேமிலியை ரசிக்க ஆரம்பிங்க. உங்கள் வீட்டை ரசிங்க. அப்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜெட்டிக்காக ஆயிடுவீங்க. வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் ஆகட்டும், நம்மளை கலங்க வச்சவங்களாகட்டும், நம்ம மேலே அன்பு இருக்க மாதிரியே வார்த்தைகளை கொட்டி நடிப்பவங்க தாங்க இங்கே அதிகம். இதை எல்லாத்தையுமே ஒரு சின்ன சிரிப்போட கடந்து வந்துருங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பாஸ்ட்ன்னு ஒன்று இருக்க தான் போகுது. நீங்கள் கடந்து வந்த கசப்பான விஷயங்களையோ அல்லது கசப்பான சம்பவங்களையோ நீங்கள் மறந்துருங்க. ஆனால் அந்த கசப்பான சம்பவங்கள்ல இருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட பாடத்தை மட்டும் வாழ்க்கை ஃபுல்லாக மறந்துடாதீங்க. அதே மாதிரி இனிமே நீங்கள் கடக்க போகிற பாதையை பற்றியும் சீக்ரெட்டை பற்றியும் யார்கிட்டையும் சொல்லவும் சொல்லிடாதீங்க. பெண்களாகிய நம்ம கையில் தாங்க இருக்குது குடும்பத்தினுடைய வளர்ச்சி. நம்மளே சோர்ந்து தொய்வடைஞ்சு இருக்கும் பொழுது குடும்பமும் ஒரு மாதிரி தான் இருக்கும். மற்ற குடும்பத்து உறுப்பினர்களுமே வந்து ஒரு பாசிட்டிவாகவே ஃபீல் பண்ண மாட்டாங்க. நம்ம எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக ஒரு டேவை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எல்லாருமே எனர்ஜியாக ஒரு ஒரு நல்ல உற்சாகத்தோட ஒரு லைஃப் வந்து மூவ் ஆகும். நான் சொல்லியிருந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பெண்ணே உனக்காக அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டுமே நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் நிறைய நிறைய விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த ஒரு பிளேலிஸ்ட்டை செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயுமே நான் அந்த பிளேலிஸ்ட்டை கொடுக்குறேன். இன்னும் ஈஸியாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லத்தரசிகளாகிய நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னும் நிறைய விஷயங்களை பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனல் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Money savings அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கேன். நிறைய நிறைய மணி சேவிங்ஸ் ஐடியாஸ் எல்லாமே நான் சூப்பராக ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற விதமாக இருக்கும். சேனலை இப்போ தான் நீங்கள் விசிட் பண்ணி இந்த வீடியோ மூலியமாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தாங்க அடுத்தடுத்து போட போகிறேன். இந்த மாதிரி பெண்களுக்கு நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக அடுத்தடுத்து சூப்பரான வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை லைக் பண்ணும்பொழுது நிறைய பெண்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். அவங்களுமே இந்த வீடியோ பார்த்து பலனடைவாங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.